வானில் போகும் பறவைகளாய் நீயும் நானும் பிரிந்திடலாம் உலக.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கனாக்கா, நான் அம்மா வீட்டுக்கு போகும்போது போகிற வழியெல்லாம் என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு உங்கள் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலான்ட்டு தான். இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, அங்கே பாருங்கள், நாங்கள் போயினே இருந்தோம். ஒரு டீ கடையில் நிறுத்தி டீ குடிக்கலான்னு சொல்லிட்டு அந்த பக்கத்துலேயே வந்து மரத்துங்களை வந்து நிறைய கொடி போயினுச்சு. என்ன கொடின்னு கேட்டிங்கன்னா கோவப்பழம். நீங்கள் எல்லாம் கோவக்காய் வந்து பொரியல் பண்ணி சாப்பிட்ருப்பீங்க. இது வந்து பழமாக, இது வேறு, இது சமைக்க மாட்டாங்க இது. ஆனால் பழமாக பழுத்துச்சுன்னா இது சாப்பிட்லாம். இது சின்ன வயசில் இது நான் நிறையவே சாப்பிட்ருக்கேன். அதுதான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னா. எத்தனை பேருக்கு இது தெரியும்னு தெரியாது. இந்த பழத்தை வந்து சாப்பிட்லாம். இது உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது இது. அதனால தான் உங்கள்கிட்ட காமிக்கலான்ட்டுன்னு போய் பறிச்சுட்டு வந்தேன் நான். பறிச்சுட்டு நாங்கள் சாப்பிடுவோம் சாப்பிட்டோம். அங்கே பாருங்கள், நல்லா ரெட் ரெட்டாக இருந்துச்சுங்க. மொத்தம் வந்து அணில் கடிச்சிட்டு இருந்துச்சு. இந்த நாலு பழம் மட்டும்தான் நல்லா முழுசாக இருந்துச்சு. அதனால் இந்த நாலு பழம் மட்டும் பறிச்சுன்னு வந்தேன் நான் கையில். செம்மையாக க உள்ளெல்லாம் கூட நல்லா பழுத்துச்சு. ஒரு சிலதெல்லாம் என்னென்னா மேலே நல்லா பழுத்திருக்கும், உள்ளே வந்து ஒரு மாதிரி பாதி காயாக இருக்கும், பாதி அது பாருங்கள் அந்த லாஸ்ட்டில் இருக்க அந்த மாதிரி. ஆனால் இது நல்லா இருந்துச்சு. ரொம்ப நாள் பொறுத்து ஞாபகம் இது, சின்ன வயசு ஞாபகம். அதை தான் உங்ககிட்ட ஞாபகம் பண்ணிக்கலான்ட்டு. நெக்ஸ்ட்டு பாருங்கள், நான் போயினே இருந்தேன். அதுக்கப்புறம் அவ்வளோதான் போகலான்ட்டுன்னு போகும்போது இங்கே பாருங்கள், மூணு நாள் நாலு நாள் மழை தாங்க. ஆனால் ஆறு ஃபுல்லாகவே மழை போகுதுங்க. தண்ணி ஃபுல்லாக ரொம்பி போகுது. ஃபஸ்ட்டுலாம் எல்லாம் நான் பார்க்கும்போதுனா கொஞ்சமாக தான் தண்ணி போகும். இப்போ ஒரு சில கொஞ்ச நாளாக கொஞ்சம் வருஷங்களாக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நா நாலு மூணு வருஷமாக இருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா ஃபுல்லாக போகுதுங்க ஃப்ரெண்ட்ஸ் தண்ணி இது இந்த ஆற்றுல. பாருங்கள், பார்க்கறதுக்கே பயமாக இருந்துச்சு வீடியோ எடுக்கிறதுக்கே எனக்கு. எங்கே ஃபோன் வந்து நான் அதில் போட்டுருணுன்னு சொல்லிட்டு பயந்து பயந்து தான் எடுத்து உங்ககிட்ட காமிக்கலான்னு. தண்ணி செம்ம ஃபோர்ஸாக போச்சு. அதேமாதிரி நல்லா ஃபாஸ்ட்டாகவும் போச்சு. யாரும் அங்கே இல்லை, சேஃபாக தான் இருந்தாங்க எல்லோரும். பாருங்கள், கரை ஓரம்லாம் வந்து வீடுங்க கிடையாது. ஆனால் இங்கெல்லாம், ஆனால் நிறைய இடத்துல வந்து கரை ஓரம் வீடு கட்டுறாங்க. இங்கெல்லாம் வந்து எங்கள் ஊர் சைட்லலாம் கரை ஓரம் வீடு கட்ட மாட்டாங்க. கைனிங்க தான் நிறைய இருக்குமே. தண்ணி போனாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அப்படியே பாருங்கள், அப்படியே நம்ம பைக் எடுத்துன்னு கிளம்பிட்டோம். நெக்ஸ்ட்டு உங்ககிட்ட நான் என்ன காமிக்கிறேன்னு பாருங்கள். எங்கள் ஊரில் இருக்கிற எங்கள் ஊர் போகிற வழியில் என்னென்ன இருக்குதுன்னு உங்ககிட்ட காமிக்கிட்டு தான், வேறு ஒன்றும் யாரும் எதுவும் தப்பாக நினைக்காதீங்க. சர்க்கரை மில் இது. சர்க்கரை மில்லுனா என்னன்னு ஒரு சிலருக்கு தெரியாது, தெரியாதவங்களுக்கு மட்டும் சொல்கிறேன் நான். கரும்பு வந்து நம்ம வெட்டுவோம்ல, கரும்பு வெட்டி வந்து லோடு ஏற்றுவாங்க. அதில் இங்கே பாருங்கள், சர்க்கரை மில்லுன்னா அதுதான். கரும்பு வெட்டி வந்து லோடு வந்து இதுக்கு ஏற்றுவாங்க. இங்கே லோடு நம்ம ஏற்றிட்டோம்னாக்கா இங்கே உள்ளே போயிட்டு தான் அதை ஆளாடி சர்க்கரையாக்குவாங்க. ரொ நான்லாம் வந்து கரும்பு வெட்டும் போதெல்லாம் இதை ஓப்பனில் இருந்துச்சு. இப்போ வந்து க்ளோஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அது என்னன்னு ஏன் எதனாலலாம் எனக்கு தெரியாது. சரி, உங்கள்கிட்ட அப்படியே காமிக்கலாமேன்னு சொல்லிட்டு தான் எடுத்தேன் நான். அப்படியே போகிற வழியிலே பா காமிச்சினே போகலாம் அப்படின்ட்டுன்னு. எங்கள் ஊரில் சர்க்கரை மில்லும் இருக்குது. சர்க்கரை மில் எங்கள் ஊர் எங்கள் ஊர்னால் எங்கள் ஊர்லேயே இல்லை, பக்கத்தில். அதுக்கப்புறம் எங்கள் ஊர் பாருங்கள் வந்துச்சு. என்ன ஊருன்னு கேட்குறீங்களா? இதை பார்க்கும்போதே உங்களுக்கு ஒரு சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மொடையூர் சிலை. எங்கள் ஊரில் தான் சிலை அடிப்பாங்க. அதாவது என்ன சிலைன்னு கேட்டிங்கன்னா எல்லா சிலையுமே அடிப்பாங்க. சாமி சிலையெல்லாம் ஃபுல்லாக ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரையுமே எங்கள் ஊரில் அது அந்த வேலை தான் எல்லாருமே செய்வாங்க மொடையூருன்றது.
ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவங்களுக்கு ஒரு நான் ஷேர் பண்ணிக்கிறேன் உங்ககிட்ட. அப்படி யாருன்னா உங்களுக்கு யாருக்குன்னா சிலை வேணும்னாலும் நீங்கள் அங்கே போகலாம். க கம்பல்சரி செம்மையாக இருக்கும். நான் காமிக்கும் போதே உங்களுக்கே தெரியும் ஒவ்வொரு கடையிலையுமே எத்தனை சிலை நிறுத்தி வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். அங்கே இருக்கிறவங்களுக்குலாம் இதுதான் வேலையே. லைனாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து ஒரு சைடு மட்டும் தான் உங்ககிட்ட காமிச்சின்னு இருக்கேன். அண்ணான் சைடு வந்து காமிக்க முடியல என்னால். இந்த சைடு மட்டும் தான் நான் போகிற சைடு மட்டும் காமிச்சின்னு இருக்கேன். நீங்களே பாருங்கள். ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் சிலைங்க. எனக்கே பார்க்கும்போது பார்த்துக்கினே போகலாமான்னு இருக்கும். அந்த மாதிரி அழகழகாக இருக்கும். நம்ம ஒரு கோயிலில் போய் ஒரு சிலையை பார்க்கும்போதே நம்மளுக்கு அவ்வளோ இதுவாக இருக்கும். அந்த சிலை செய்கிற இடமே எங்கள் ஊரில் இருக்குதுன்னா அது எங்களுக்கு பெருமை தான். அதுக்கப்புறம் பாருங்கள் தண்ணிலாம் அது வந்து எங்கள் ஊரில் இன்னும் கொஞ்சம் தள்ளி சென்டரில் தள்ளி பிள்ளையார் அடிக்கிறாங்க. இன்னும் போகிற வழியில இன்னும் நிறையவே இருக்குது, நான் காமிக்கிறேன். அதுக்குள்ளே பாருங்கள் நம்ம பயிரெலாம் பார்க்கலான்னு ரொம்ப நாள் ஆச்சு பச்சை பசேல்னு பார்த்து. இன்றைக்கி மழைக்கு வந்து ஃபுல்லாக தண்ணி வந்து நெல் அறக்கிற ஸ்டேஜில் வந்து தண்ணியில் மூழ்கி இருக்குது. ஆனால் விவசாயிங்களுக்கு ரொம்ப கஷ்டம். ஏன்னா அவ்வளோ செலவு பண்ணி இப்போ இந்த மழையில் வந்து அதை அறுத்து எடுக்கிறதுக்குள்ளே விலை வந்து கம்மியாக தான் போகும். ஏன்னா மழையில் வந்து நெல் மாட்டுச்சுனாவே கலர் மாறிடும். கலர் மாறினாவே வெள்ளை வ அதான் நம்மளுக்கு தான் அரிசியெல்லாம் ரேட் அதிகமாக இருக்கும். ஆனால் அவங்களுக்கு பார்த்திங்கன்னா நெல்லோட ரேட்லாம் கம்மியாக தான் இருக்கும். அதனால் அவங்க நிலம கஷ்டம்தான், தண்ணியில் இதுவாகிட்டு இருக்குது. அப்படியே பாருங்கள், மறுபடியும் நம்ம வந்து ஊர் உள்ளே வந்தாச்சு. ஊர் உள்ளேயும் பார்த்திங்கனாக்கா பிள்ளையார் தான் அடிப்பாங்க. பிள்ளையாருன்னு நாங்கள் சொல்லுவோம், ஆனால் சிலை அது சிலைனாக்கா எல்லா சிலையுமே அடிப்பாங்க. லாஸ்ட்லேருந்து எண்டு வரையும் அடிப்பாங்க. நீங்களே பாருங்கள். உங்களுக்கு யாருக்காவது சிலை வேணும், இந்த மாதிரி சாமி சிலை செய்ய சொல்லணும்னா நீங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு எப்படியும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் அவங்கக்கிட்ட சொல்கிறேன் நான். எங்கள் ஊரில் வந்து அழகாக இருக்குங்க. நிறைய பேர் வந்து அங்கே தான் வருவாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த ஊர் மட்டும்தான் சிலை அடிக்கிறாங்க. உங்களுக்கு வேறு என்ன ஊர் தெரியுமான்னு தெரியாது. அதனால் நான் உங்ககிட்ட சொல்கிறேன் நான். இன்னமும் வரும், இதோட முடியலைங்க. இன்னும் போகிற வழியில் உங்ககிட்ட காமிச்சினே போகிறேன். இங்கே பாருங்கள் அந்த கடைலாம் நான் இதெல்லாம் கூட பாருங்கள். இதுதான் எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற பிள்ளையார் அடிக்கிற கடை. வந்துட்டோம் நம்ம ஆல்ரெடி வீட்டுக்கிட்ட வந்துட்டோம். இதுக்கு அப்படியே பாருங்கள், சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் சாமி சிலைங்கெல்லாம். அதுக்கப்புறம் என்ன இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா எங்கள் ஊர் எங்கள் வீட்டு பின்னாடியே காலேஜ். இது வந்து வீட்டு பின்னாடி தான் நான் உங்ககிட்ட காமிச்சின்னு இருக்கேன். வந்துட்டோம் நம்ம. இங்கே வந்து வெங்கடேஸ்வரா காலேஜுன்னு இருக்கும். கிராமம் தாங்க ஃப்ரெண்ட்ஸ். கிராமம்னு சொல்கிறத விட ரொம்ப கிராமம்லாம் கிடையாது, ஒரு மீடியமான ஒரு இது. இது வந்து மெயின். இது உள்ளே போனோம்னாக்கா கிராமங்க நிறைய வரும். முன்னாடியே இருக்கிற ஊர் வந்து எங்கள் ஊர். இப்போ இதோ இந்த ரோடு போயின்னு இருக்குன்னா அந்த ரோடுக்கு பின்னாடியே பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் நிலம்லாம் இருக்கும். அவ்வளோதான், நம்ம ஊருக்கு வந்தாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ ஒரு லைக் போட்டுருங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.